இன்டர்வியூல என்ன படம் எடுத்துட்டு சௌரி சார் கூப்பிட்டு ஒரு செக் கொடுத்தாரு ரெண்டாவது படம் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு புனாமி சார் அனைக்கப்புறம் பாத்ரூம்ல போய் எவ்ளோ எடுப்பாங்கன்னு பார்த்தப்ப அஞ்சாயிரம் இருக்குன்னு நினைச்சு பாத்தீங்க அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அதை வச்சிட்டு நான் வீட்டுக்கு போனான்னு போகும்போது ரவுத்தர் சார் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் படம் அடுத்து நூறா நூறாவது படம் அவருடைய படம் அதை நீங்க தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோமே மறு நிமிஷமே அவர் போய் அந்த செக்கை என்னை ஃபர்ஸ்ட் கொடுத்த ப்ரொடியூசருக்கு தான் நான் அடுத்த படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு லட்சத்தை அவங்க கொடுத்துட்டு வந்ததை பார்க்கும்போது இப்படி ஒரு மனிதர் இந்த காலத்திலேயா அப்ப அப்ப இருந்திருக்காங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சார் எனக்கு ஆச்சரியம் அதை அப்படின்னா பண்ணுவாங்களா சார் அப்படின்னு நான் ஆச்சரியத்தோட கேட்டேன் ஜெயிச்சிட்டு அதே கம்பெனி பண்ணுவாங்களா சார் இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னேன் ஸோ அதில் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது ஸோ அவரு இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி சார் ஆர்ட் டைரக்டர் அவங்க இருந்து வர்றாங்க ஹார்ட் டேரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாரு மூணு படம் ரெண்டு படம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படி லைவா அந்த செட்டு எப்படி பார்த்தீங்களோ அது போட்டிருக்காரு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு ஆர்ட் டைரக்டர் அதுக்கப்புறம் உதவி கேமராமேன் டைரக்டர் கேத்த கேமராமேன் தான் அவர் பேசி நான் இப்போதான் பார்க்குறேன் இங்க தான் அவரை பேசியே நான் பார்க்குறோம் ஸ்பாட்ல என்ன அது இருந்தாலும் பூமியா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவர் பாட்டுக்கிட்டு அவர் வேலையை அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு அவருடைய படங்கள் முந்தைய படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அப்புறம் எங்களுடைய கவிஞர் ரொம்ப நன்றி ஈசன்ல நாங்கள் முதல் பாட்டு அவர் கொடுத்தது அது இப்போ வரைக்கும் அந்த இது அவருடைய உங்களுடைய இப்போ கவிதை சொன்னீங்க சார் அப்படின்னு நீங்கள் எனக்கு தெரியாது சார் ஆனால் நாங்கள் அதை கேட்டு ரசிச்சிருக்கோம்னு சொல்ல மாட்டோம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான அந்த கவிதை இப்போ நீங்கள் சொன்னோடனே நல்லா ரொம்ப உணர்வுபூர்வமாக அதை எடுத்துக்கிட்டோம் நன்றி சார் மியூசிக் நீங்கள் வாங்கி பார்த்துட்டு அவர்தான் முதல்ல பணம் பார்த்தார் நல்லா இருக்குன்னு சொன்னது அவர் தான் ஸோ அவருக்கு நன்றி ஜிப்ரான் அவரோட நான் நாலாவது நாலு படம் படம் நிறையா இருக்குது அதெல்லாம் வந்து கொடுங்க எப்போ கொடுக்க முடியுங்க நான் பார்க்குற நேரம் இப்போ தான் பார்க்குறேன் இன்னொரு படமேல் இருக்குது அதெல்லாம் வேகமாக வந்து கொடுங்க ஸோ அவர் சிறப்பா ஒன்றியிருக்காரு நந்தன் லேம் அந்த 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 படத்தை ரிலான்ஸ் பண்ணி கொண்டு போகணும்னால தான் ஃப்ரீடாகவும் நாங்கள் இடத்தோட அதை ரொம்ப அழகா இது பண்ணி கொண்டு போயிருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டிஜோ இந்த படத்துக்கு நீ வந்த பிறகு அது வேறு மாதிரி மாறுச்சு அது யார் ஹீரோயின் ஹீரோயின் ஃபர்ஸ்ட்டுலாம் நாங்கள் போயிட்டோம் ஹீரோயின் எங்களுக்கு செட்டையே ஆகலை அதுக்கப்புறம் தான் அதிஜோன்னு சொல்லும்போது அது யதார்த்தமாக அப்படி அந்த என்ன அந்த ஃபேமிலியாக அந்த இது இருக்கும்போது அவங்க நடிப்பு அவ்வளோ இதாக இருக்கும் படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவங்க சேரணும் அப்படின்றது எல்லா ஆடியன்ஸுக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் அப்படின்றது வரணும் அதுக்கு முக்கியம் ஒரு ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு பிடிச்ச முகம் பாவம் பட்ட ஒரு முகமா இருக்கணும் அது கரெக்டாக குஜோவுக்கு செட் ஆச்சு அது சேர்ந்துடணும்ன்றது உங்களுக்கு தெரியும் சேர்ந்தாங்களா சேலையன்புகா சேர்க்கதை அதை சொல்லக்கூடாது அது இங்கே தேடல பாருங்க அதை சொன்னாலும் அவர் இது பண்ணுவாரு ஸோ அப்புறம் மணியண்டன் மணி படத்துல வந்து சாப்பிட்றலாம் ஊட்டிடுவான் ரொம்ப ரொம்ப நன்றி அவனோட இதை பார்த்துதான் நான் ரொம்ப அந்த அந்த கான்ஃபிடண்டோட அவ்வளோ இன்டர்வியூ சொல்லுவோம் பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது அவர்கிட்டே நான் பயந்துருந்தேன் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனது ரொம்ப சந்தோஷம் மணி அப்புறம் ஆண்டனி சொன்னார் கஷ்டத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு கஷ்டப்பட்டதெல்லாம் கோபத்தில் சொல்லாம சிரிச்சுட்டு அவர் ஃபுல்லாக சொல்லிட்டாப்ல நாங்க வேற பக்கத்துல நடந்து போனோம் சொன்ன அந்த ஒரு சீனுக்கு தான் அப்படி நடந்து போனோம் நீ வராத சீன்லாம் நானும் ஐயாவும் போட்டு தண்ணி வர்றதுதான் நீ பாக்கலையே அதுக்கு மேல இன்னும் நிறைய கஷ்டப்பட்டுருந்தோம் மூ ராமசாமியும் நாங்களும் அவ்வளவு இது பண்ணுவோம் கஷ்டப்படுறோம் நீங்க எப்படி இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பேசுறீங்கல்ல நானும் ராமசாமி மூ ராமசாமி அவர் வந்து ஒரு ஈழத்தை நேசிக்கக்கூடிய ஒருத்தர் அவரோட முனைவர் மூ ராமசாமி அவர் சொல்லுவாரு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு போறோமே அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க அவங்க தப்பிக்கும் போது இன்னும் கொஞ்சம் அப்படிதான் என்ன பேசுவோம் இதே இடத்துல சார் நமக்கு இப்ப மூச்சு இருக்குல்ல இப்ப எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது இன்னும் எங்களுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு அந்த வழியெல்லாம் மறந்துடும் அவர் சொல்லும்போது அதெல்லாம் ஒரு வழியா ஏன்னா ஒரு ரியல் இன்சிடென்ட் அவங்க எப்படி தப்பிச்சிருப்பாங்க எப்படி போயிருப்பாங்கன்னு ஒண்ணு இருக்கு அதை விட இது வழியா எங்களுக்கு தெரியல அதுதான் இந்த படம் வந்து எப்படி அவங்களே போராடுனாங்க அப்போ நம்ம அதை விட கொஞ்சம் போராடமும் வச்சுட்டாங்கல்ல அது கூட இல்லாட்டி நான் என்ன எல்லாரோடையும் தான் போராடணும் ஸோ ரொம்ப சிறப்பாக ரெண்டாவது பூரா ஏற்கனவே பங்குன்னு எனக்கு வந்து பிரம்மாண்டில் ஹீரோவும் ஹீரோ நடிச்சுக்காப்பில ஸோ சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது அப்புறம் ப்ரொடியூசர் பாண்டி மேனேஜரா எனக்கு ரொம்ப இதாக தெரியும் மொத முதல் சிவா சார் தான் பாண்டி வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும் பண்ணுங்க சொல்லும் போது நான் முதல் நான் பாண்டி நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே இருங்கி பழையாச்சு இனி மே ப்ரொடியூசர்னா கொடுக்கணும் அதைக்கெ வச்சுக்கோ குடுக்கணும் அதைக்கான வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன் இல்ல சார் நான் பண்ணுவேன் சார் கான்பிடன்ட் இருக்கு அப்படின்னா இந்த பாண்டி இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ பாண்டி அது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் அப்புறம் கதை மாறிச்சு இந்த இந்த கதையா சார் இந்த கதையும் பண்ணணுமா இது ரொம்ப அப்படின்னு இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு சிவா சார் சொன்னாரு பாண்டி ஏதாவது சொன்னா அழுதுவாரு தான் அவர்ட்ட சொன்னேன் சார் காசு கேட்டால்தான் அழுதுடுவாரு சார் ஏதாவது சொன்னா அழுதுவாரு சார் சார் காசு ஆர்டிஸ்டும் டெக்னீஷியன் கேட்டாலும் அழுதுடுவாருல்ல சார் எப்படி சார் இது பண்ண முடியும் அப்படின்னு அப்படிலாம் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பட் என்னன்னா ஒரு கட்டத்தில் சரி அவர் பண்ணுவோம் நம்ம அவரோட கான்ஃபிடென்ட் தான் அவர் நான் பண்ணுவேன் சார் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை தான் நாங்கள் வச்ச நம்பிக்கை தான் இவ்வளோ தூரம் அப்படின்னு வரைக்கும் அவர் கொண்டு வந்திருக்கார் இன்னும் அடுத்த படங்கள் அவர் சிறப்பாக பண்ணணும் இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் எல்லாமே இருக்குதான் ஒரு படம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு மனசாக அவருக்கு தான் செய்யணும் எல்லாருக்கும் அது தான் செய்யும் ஒரு படமாக இருந்தால் ஒரு இயக்குனர் கூட ஒரு ப்ரொடியூசர்க்குள்ள ஆர்டிஸ்ட்டுக்குள்ள டெக்னீஷியன்ஸ்க்குள்ள எல்லாமே ஒரு மனஸ்தாபங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கணும் ஆனால் அது முடிஞ்சு அந்த நிறைவாக பார்க்கும்போது அதெல்லாம் பறந்து போயிடும் அந்த வெற்றியை அதை மாற்றிடுவேன் எப்போதுமே அது இருக்கும் எந்த படமாக இருந்தாலும் அது இருக்கதான் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அது செய்வேன் அதெல்லாம் கடந்து இந்த படம் வெற்றி வந்து அதை மறக்கடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் பிரியம் படத்தை பத்தி சொல்லணும்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி அப்படி நினைச்சிடக்கூடாது முதல்ல அதை நம்ம தெளிவுபடுத்தணும் என்னடா காமெடி படம்னு சொன்னாங்க ஆடியன்ஸ் நம்ம தெளிவுபடுத்தணும் இது என்ன மாதிரி படம் எப்படி அப்படின்றது ஏன்னா இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி உங்களுக்கு வந்து காமெடியோ ஒரு ஒரு காமெடி ஒரு எல்லாமே இருக்கக்கூடிய படமா அது இருக்காது இது வந்து ஜெயிலில் கஷ்டங்களை சொல்ல ஒரு படமா தான் இருக்கும் போது அது தயார்படுத்தணும் ஆடியன்ஸுக்கு நம்ம ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்றோம் என்ன ஜானே சொல்ல மாட்டேங்குது வந்து பாருங்க வந்து பாருங்க சொல்லிட்டு அவர் வேற மாதிரி நினைச்சு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி நினைச்சிட்டு இது டூரிஸ்ட் இது பண்ணிக்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அவங்க பக்கம் நியாயம் நம்ம தப்பு தான் ஏன்னா நம்ம என்ன படம் பண்றோம் என்ன எல்லாம் அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும் தெளிவுபடுத்தும் போது அவங்க பாக்க வரும்போது அதை இது பண்ணுவோம் ஏன்னா இது வந்து ஜெயில் சார் சொன்னால் ஜெயில் படங்கள் எஸ்கேப் இந்த தான் நம்ம இங்கிலீஷ்ல பாத்துருக்கோம் நிறைய படங்கள் பார்த்திருக்கோம் ஆனால் அது உண்மை கதையை தான் அவங்களும் எடுத்திருப்பாங்க தழுவி எடுத்திருப்பாங்க இந்த படமும் உண்மை சம்பவத்தை தழுவிதான் எடுத்திருக்கோம் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது காமெடி பண்ண முடியாது டான்ஸ் ஆட முடியாது அடிச்சிருவாங்க சும்மா இது பண்றதை அப்படி விழுக்குறாங்க அப்புறம் எப்படி ஜெயிலில் இருக்கும்போது ஒழுங்க மாட்டாங்க சோ அப்படி ஒரு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த ஒரு கதை தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருக்கு தொண்ணூத்தி ஐந்துல ஜெயில பிரேக் பண்ணி தப்பிக்கிறாங்க பத்தி ஆயிரம் அகதிகளை சந்தேகத்தில் உள்ளே குடிச்சிட்டு போய் அவங்க எப்படி குடும்பத்தை வந்து அவங்க ஃபேமிலியோட சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லக்கூட ஒரு படமாக தான் இந்த இந்த ஃப்ரீடம் இருக்கும் அவங்களுக்கு எப்படி அந்த விடுதலை வெளியில் கிடைச்சது நமக்கு அந்த அந்த இன்சிடென்ட் தெரியாது அப்போ நடந்தபோது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு இப்படி ஒரு ஜெயில் பிரேகம் வேலூரில் இப்படி சிறையில இருந்து தப்பிச்சிரு தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க தப்பிச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயத்த வந்து நமக்கு தெரியாதவங்க அது வந்து ஏன்னா இல்ல ஒரு மீடியா இல்லை பேப்பர் செய்திகளாக அது இருக்கு பேப்பர் செய்திகளாக இருக்குது அது இத இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த வழிகளையும் எதனையும் இந்த படங்கள் அப்படி சொல்லுவோம் யதார்த்தமாக சொல்லும் படம் பண்ணும்போது இப்படி ஒரு படத்தை பாண்டிய எடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சு ஏன்னா ப்ரொடியூசர் தான் இதுக்கு அக்செப்ட் பண்ணுவோம் நான் திருப்பி திருப்பி கேட்டேன் ஏன்னா இப்படி ஒரு படம் நான் நான் சந்தோஷமாக பேசுகிறேன் இப்போ கூட படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்ன சொல்லியிருக்காரு அதுக்கு ரொம்ப ப்ரொடியூசருக்குன்னா பிடிக்கணும் அப்புறம் டேரக்டர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டு அவங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தோல்வியெல்லாம் கிடையாது தோல்வியோ வெற்றியோ கிடையாது நான் மேக்சிமம் பண்ணேன்னா புதுமுறை இயக்குனர்கள்லாம் பண்ணியிருக்கேன் மேக்சிமம் இல்லை எல்லாருடையும் அதிகமா நான் பண்ண புதுமு பதினோரு பன்னெண்டு புதுமுறை இயக்குநர்கள் படத்துல நடிச்சிருக்கேன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் தோல்வி இயக்குனர்களுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன் வெற்றி இயக்குனர் கிடைக்கும் அது தான் அது நாடோடிகள் முடிஞ்சு போராடி சமுதரணி மட்டும் தான் அதுக்கப்புறம் நான் பண்ணவே இல்லை அது நமக்கு நமக்கு சில விஷயங்கள் இப்படிதான் பண்ணணும்னு வரும் நமக்கு தேடி அப்படிதான் வரும் அந்த மாதிரிதான் இருந்தது ஏன்னா வெற்றி தோல்வியெல்லாம் பார்க்காது அடுத்த அந்த அந்த ஸ்கிரிப்ட் என்னவா இருக்கு எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும் அப்படிதான் இந்த இந்த படத்தை நான் பார்த்தேன் சிவா சார் கொஞ்சம் சீரியஸாக தான் இருப்பாரு ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் இருக்கும் சிரிக்க மாட்டாரு படத்துலயும் எங்களை சிரிக்கவே விடல

சார் சிரிப்பாச்சு சிரிக்காம அப்படி திரும்பும் போது அப்படி சிரிச்சுடு எடுத்துட்டு யூஸ் முதல் முதல்போது போட்டுருந்தான் அதே மாதிரி இருந்தது அப்படி கிட்ட கேட்டேன் நீங்க டைரக்டுக்கு தெரியாமதாலும் அந்த சிரிச்சா அப்படின்னு ஆமாஸா அப்படின்னுச்சு ஸோ அப்படிதான் அது நடந்தது ஸோ அவரோட அந்த அந்த கன்சீவ் பண்ண ஒரு விஷயம் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும் வேதனைகள் இருக்கும் இப்படிதான் இருக்கும்ன்றது அழகா அந்த சிறைச்சாலை எப்படி இருந்து எப்படி இருக்காங்களோ அது நிஜமாவே நாங்க ஒவ்வொரு அடியும் நிஜமாவே விழுந்தது கையெல்லாம் உடஞ்சது அடிக்க தெரியாம அடிச்சேன் கையெல்லாம் உடைச்சாங்க கத்துறேன் கத்துறேன் சூப்பரா நடிக்கிற நினைக்கிறே கையில இந்த கையில ஏற்கனவே அடிப்பட்டு இருக்கு அதுல இங்க அடிக்காத இங்க எங்கமான அடி தலைகளை தூங்க விட்டாங்க அடிக்கும் போதே நான் சத்துல ஆடி பத்துறேன் யாரும் ஒருத்தரும் வரவே இல்லை சார் பயங்கரமா அடிக்கிறது தந்துரும் அப்படின்ட்டு நிஜமா இருந்துச்சு அப்புறம் தான் எல்லாம் இது பண்ணாங்க ஏன்னா பைட்டர் அடிக்கும் போது கரெக்டா அடிச்சாரு அவர் நடிச்ச ஒருத்தர் அவர் தவறா இது பண்ணாரு ஸோ அதெல்லாம் மீதிதான் வந்திருக்கும் நாங்க அது சிறப்பா இருக்கிறது ரொம்ப நன்றி இந்த படத்தை நாங்க ரொம்ப சொல்லக்கூடாது இது இப்படி இருக்கும் நீங்க படம் பார்த்துட்டு நீங்கள் அதை விமர்சனம் பண்ணி எப்படி வந்திருக்குன்ற ஒரு ஒரு விஷயத்த சொல்லுங்க டூ டூ இவெண்ட்ஸ் அப்படிதான் இருக்கும் அப்படிதான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அதனாலதான் அதை சிரிக்க கூடாதுன்னா சொன்னாரு அப்புறம் இதுல நான் வந்து மறுபடியும் ஸ்ரீலங்கன் பாஷை பேசுவீங்க என்ன அடுத்தடுத்து பண்றீங்க என்ன அடுத்தடுத்து ஈழத்தமிழில் பேசுறீங்க அப்படின்னு நான் அதுவும் தமிழ் தானே அது என்னோட தமிழ் தானே அதெல்லாம் பேசுறதுல என்ன நாளைக்கு தான் அஞ்சு வந்தாலும் அதே இல்லை பத்து குடம் பண்ண தமிழ் குடம்னால தமிழ் தான் பேசுகிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த தமிழுக்கு இதுதான் முன்னாடி பண்ணோம் டூரிஸ்ட் அவங்களுக்கு முன்னாடி பண்ண படம் தான் ஃப்ரீடம் அது பல தாமதங்கள் ஆகி அது வெற்றிகரமா ஒரு தூரம் கொண்டு வந்திருக்கிறதே ஒரு வெற்றி தான் கேட்டு கொண்டு வந்தது அதே எனக்கு பாஷை பாச இங்க பேசுனதான் டூரிஸ்ட் அவங்களுக்கு நிறைய ஆச்சு அம்மா அந்த அம்மா தான் நான் நிறைய பேட்டிகிட்ட சொன்னேன் என்னைக்கும் கற்றுக் கொடுத்த ஆசிரியரை மறக்கூடாது அந்த அம்மா நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் எனக்கு ஸ்ரீலங்கா அவங்கதான் இன்றிரிமா அவங்க அவங்களா எனக்கு எல்லா வரைக்கும் சொல்வேன் மகேஸ்வரியா எனக்கு வந்து ஸ்ரீலங்கன் பாச நல்லா படித்து எடுத்துக்கிட்டேன் அது வேறு சில விஷயம் அவன் கேட்பேன் இது கரெக்டான அப்படின்னுலாம் கேட்பேன் நான் இல்லை நீங்கள் ரொம்ப எழுத்தெல்லாம் பேசுறாங்க அப்படிலாம் பேச மாட்டாங்க அப்படின்றத நார்மலாக அப்படிலாம் பேசணும் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அவங்களுக்கு வாங்கம்மா நீங்கள் நேரம் வாங்க வாங்க உங்களை உங்களை வாங்க யாராக ஒரு அம்மா அம்மா இருக்கேன் அந்த அம்மா யாருன்ட்டு நானும் ரெண்டு படத்துல கதவி இருக்கேன் வாங்க

இப்போ ஸ்ரீலங்கன் இந்த இந்த ஈழத்தமிழ் பேசுகிற படங்கள்லாம் வெற்றி அடைந்தது ஏன்னா ஈழத்தமிழ் பேசுகிற படங்கள் எவ்வளோ கொஞ்சம் வழி கஷ்டம் அதுவும் வெற்றி அடைகிறது ரொம்ப கஷ்டம் அதை பார்க்கறது பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட்லாம் இருந்தது அந்த இந்த படங்கள் யாரும் பார்க்க மா பார்க்க மாட்டாங்கறது ஆனால் உலகத்தமிழர்கள் எல்லாமே அதை பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை இருந்தது அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றது இருந்தது ஏன்னா ஒரு காண்வரிசையான சப்ஜெக்ட் தான் அந்த காற்றவரிசையை நம்ம வந்து அதை தங்க கூட இதாகாமல் பாத்துக்குற ஒரு விஷயம் இருக்குது அப்படி ரெண்டு படமே எடுத்தாங்க நான் நடிக்கிறனால கண்டிப்பா கான்ட்ரவரசியா இருக்காது அப்படின்றத நான் உத்தரவாதம் தான் அப்படிலாம் எதுவுமே வராது அவர் ஏற்கனவே பட்டனால சிவா சார் ஏற்கனவே ஒரு படம் பண்ணி நிறைய செஞ்சார் அதனால இந்த படம் எப்படி ஆகாமல் கரெக்டாக என்ன எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது எந்த விஷயத்த சொல்லணுன்ற ஒரு விஷயத்த சிவா சார் படத்தில் படத்துல ஆஹ் அதை அதை என்ன சொல்லணுமோ சொல்லிட்டாரு ஸோ இது வந்து எந்த அரசியல் பேசப்படுவதில் எந்த அரசியலையும் யாரையும் கான்ட்ரவர்சியாக தாக்கி இந்த படம் பேசாது ஆனால் மனிதனோட ஒரு மனிதர்கள் ஒரு இனத்தோட வழியையும் வேதனையும் சொல்லக்கூடும் அதுதான் அந்த படம் அவருடைய வழி வேதனை அவங்க எப்படி அதை வந்து வெளியே வராங்க அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சதா அப்படின்ற ஒரு விஷயம் சுதந்திரம்ன்றது வந்து சொந்த மண்ணில் சொந்த நாட்டில் சுதந்திர மக்களோட வாழ்கிறதா சுதந்திரம் அந்த சுதந்திரம் இல்லாத சுதந்திரம் இல்லாமல் வெளியூர்களையும் வெளிநாடுகளையும் வாழ்க அவங்களுக்கு இந்த படத்தை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் இந்த பீடம் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைக்கட்டும் அந்த பீடம் கிடைக்கணும்னு கேட்டு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நன்றி வணக்கம்